கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து Ayyanar Thunai சீரியலில் இந்த ஒரு பயணத்துக்கு அப்போ ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் பயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு பாண்டியனுடைய மனமாற்றத்தை முழுசாக காமிச்சிடுறாங்க. ஏற்கனவே போய் ஒரு சாரி கேட்டது மட்டும் இல்லாமல் வானதியுடைய ஃபோட்டோ ஃபோனில் எடுத்து எடுத்து பார்த்து பார்த்து அழகாக இருக்கால அப்படின்ட்டு இருக்காரு. சோழன் உடனே அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையா, அட்டா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல மாற்றி மாற்றி இவங்களுக்குள்ள கை கலப்பாக இருக்குது, என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வராங்க நிலா. அவங்க வந்தோடனே கொஞ்சம் அமைதியாகிட்டாங்க. இப்போலாம் வர வர நிலா பிடி மாஸ்டர் மாதிரி ஆகிட்டாங்க அந்த வீட்டில். இன்னொரு பக்கம் ஒரு ஒரு இருக்கிற எல்லா துணியும் அள்ளி போட்டு ஒரு பெரிய பைய தூக்கிட்டு வராரு இந்த பக்கம் பல்லவன். ஏன்னு கேட்டாங்க வித்தியாசமாக ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோ எடுக்கணுங்கிறாரு. அவ்வளோ வேணாம், நாலஞ்சு ட்ரெஸ் மட்டும் எடுத்துட்டு வான்னு நிலா சொல்லி அனுப்பிடுறாங்க. இதில் அவங்க அப்பாட்ட போய் எழுப்பி சொல்லலான்னு பார்த்தா அவர் ஓ எல்லாம் வெளில போகிறீங்களா, என்ன அவங்க அம்மாவை பார்க்க போகிறீங்களா அப்படின்லாம் வந்து கிண்டல் பண்ண இவங்கெல்லாம் அடிக்க போக அப்புறமா அவர் நீங்கள் எல்லாம் யாரும் நிம்மதியாக இருப்பேன் கிளம்புங்க, வீடு எப்போ பார்த்தாலும் கச்ச கச்ச கச்சன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் அவர் மனசுக்குள்ளேயும் கூட போகணுங்கிற எண்ணெல்லாம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் இதுக்கப்புறம் போக போக தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு விஷயமும் முடியுது. முடிஞ்சதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் காரில் ஏறுறாங்க. காரில் ஏறி ஒன்றா வந்து முன்னாடி வந்து சோழன் ஓட்ட, பக்கத்தில் நிலா இருக்கா, பின்னாடி அண்ணன் தம்பிங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. மிச்சவங்கெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டே ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் இங்கே நிலாவுடைய குடும்பத்தினர் மனோகர் தாஸ் எல்லாமே வந்து ரெசார்ட்டுக்கு வந்துட்டு ஒரு பெரிய காஸ்ட்லியான ரெசார்ட்டில் செட்டில் ஆயிடுறாங்க. ஆனால் அந்த ரெசார்ட்டை பார்த்தா ஏலகிரியில் இருக்க ரெசார்ட் மாதிரி தெரியல, ஏதோ ஈசிஆரில் இருந்த ரெசார்ட் மாதிரியே இருந்துச்சு பார்க்குறதுக்கு, தென்னை மரம்லாம் வச்சு. ஸோ அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஒரு ரூமில் போயிட்டு நீங்கள் நிலாவை பற்றி யாரும் இங்கே பேச மாட்டாங்க, கவலையே படாமல் இருங்க அப்படின்னு சொல்லும் போதே தெரியும் நிலா இங்கே தான் வரப்போகிறாங்கன்னு நமக்கு. இதில் ஒரு ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்டு வர வழி ஃபுல்லாக கோயில் கோயிலாக போய் எவ்வளோ டைம் ஆயிடுச்சு தெரியுமா அப்படின்னு புலம்பிக்கிட்டு வராங்க இந்த சோழன். அப்புறம் காரில் ஏறினதுக்கப்புறமா பள்ளம் நிறைய சாப்பிட்டனால ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு இறங்கி போய் திருப்பி சேரன் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வராரு. ஒரே முதல்ல சாமி பாட்டு போட்டு ஆரம்பிச்சு அப்புறம் ஒரே லவ் பாட்டாக போட்டு வராரு இவர். சோழன் லவ் பாட்டாக போட்டு அப்படியே கரெக்ட் ஆகிடும் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் இவங்க பாட்டு ஆஃப் பண்ணி விட்டாங்க. ஸோ இது அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூங்கியே தூங்கிடுறாங்க எல்லாருமே. எல்லாருமே தூங்க இவர் மட்டும் வந்து கண் லைட்டாக கண்ணாசுனா கூட காரை ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. இப்போ சோழன் மலை ஏற போகிறாங்க. மலை ஏறி இவங்கெல்லாம் அங்கே போனதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, யார் யாரை மீட் பண்ண போகிறாங்க, என்ன பிரச்சனைகள் வரப்போகுதுங்கிறதான் ஞாயிற்றுக்கிழமையும் கூட ஸ்பெஷல் எபிசோடாக வரப்போகுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த சீரியல் இப்போ எப்படி போகுதுங்கிறதையும் சொல்லுங்கள். கூடவே பாண்டியன் வானதி ஜோடி அண்ட் சேரன் கார்த்திகா ஜோடியை பற்றி உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். Thank you.